இயேசுவில் இனியவர்களே, அனைவருக்கும் அன்னையின் பெயரால் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். இன்று திரு அவை ஆண்டவர் இயேசுவினுடைய திருவுடல் திருரத்த பெருவிழாவை பெருமகிழ்வோடு கொண்டாடுகின்றது. இன்று ஆண்டவர் இயேசுவினுடைய திருவுடல் திருரத்தம் நமக்கு தருகின்ற மைய செய்தி என்ன? ஆண்டவர் இயேசு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இவ்வுலகிலே அவர் வாழ்ந்த பொழுது தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் நமக்காக தந்தார். நம் ஆண்டவர் இயேசு இவ்வுலகிலே வாழ்ந்த பொழுது குறிப்பாக 2 மீன்களையும் 5 அப்பங்களையும் கொண்டு 5000 பேருக்கு அவர் பகிர்ந்தளித்தார். இது ஆண்டவர் இயேசுவினுடைய புதுமையாக இருக்கலாம். ஆனால் இது அவருடைய திருவுடலை தருகின்றதற்கான ஒரு முன்னோட்டமாக அமைகின்றது. இரண்டாவதாக நாம் பார்க்கின்றோம், யோவான் எழுதிய நற்செய்தி 2வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவர் இயேசு வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றி அந்த திருமண விழாவிலே ஒரு புதுமையை நிகழ்த்துகின்றார். இது ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த திரு ரத்தத்தினுடைய முன்னோட்டமாக அமைகின்றது. இதையும் கடந்து பெரிய வியாழன் அன்று தன்னுடைய சீடர்களோடு ஆண்டவர் இயேசு பந்தியிலே அமர்ந்து தன்னுடைய உடலையும் தன்னுடைய இரத்தத்தையும் சீடர்களுக்கு உணவாக தருகின்றார். இயேசு இவ்வுலகை விட்டு சென்றாலும் அவருடைய திரு உடலையும் திரு இரத்தத்தையும் இன்றும் திரு அவை நினைவு கூறுகின்றது திருப்பலி மூலமாக. திருப்பலியிலே மிகப்பெரிய ஒரு அதிசயம் நடக்கின்றது. அபிஷேகம் செய்யப்பட்ட குருவானவர் வசீகர வார்த்தையினால் சாதாரண அப்பத்தையும் சாதாரண ரசத்தையும் பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் இயேசுவினுடைய திரு உடலாகவும் திரு ரத்தமாகவும் மாற்றுகின்றார். நாம் ஒவ்வொரு திருப்பலியிலும் தவறாமல் முழுமையாக பங்கெடுக்கின்றோம். ஆனால் சாதாரண அப்பமும் சாதாரண ரசமும் ஆண்டவருடைய திருவுடலாகவும் திருரத்தமாகவும் மாறுகிறது. ஆனால் நாம் மாற்றமே இல்லாமல் தினமும் திருப்பலிக்கு வந்து செல்கின்றோம். ஏன் நம்மிடம் மாற்றமில்லை?
நாமும் மாற வேண்டும். ஆண்டவருடைய உடலை நாம் உட்கொள்கின்றோம். நம்மிடம் இருக்கக்கூடிய அனைத்து தீய செயல்பாடுகளிலிருந்தும் ஆண்டவர் இயேசு நம்மை விடுதலை செய்ய வேண்டும். ஆண்டவர் நம்மிடம் வருகின்ற பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய நோய் நொடிகளெல்லாம் குணமாகும். ஆனால் நம் ஆண்டவர் மீது நாம் முழுமையாக நம்பிக்கை இல்லாத பொழுது அது சாதாரண கோதுமை அப்பமாக மாறுகிறது. ஒரு சில உணவு நமக்கு ஃபுட் பாய்சனாக மாறலாம். நமக்கு பாம்பு கடித்தால் நம் உடல் முழுவதும் விஷம் ஏறலாம். ஆம், ஆண்டவருடைய உடல் திருவுடலையும் திரு ரத்தத்தையும் பருகுகின்ற நாம் இயேசு ஆண்டவரை போல நாம் உருமாற வேண்டும். அவரை போல நாம் வாழ வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் இயேசுவினுடைய திரு உடலையும் திரு ரத்தத்தையும் வெறும் சடங்காக நாம் பார்க்காமல் அதை முழுமையாக ஆண்டவருடைய உடலாக நாம் நம்புகின்ற பொழுது நம்மிடம் மாற்றம் வரும். நம்மிடம் மாற்றம் வருவது மட்டுமன்றி நம்முடைய குடும்பத்திலும் நம் ஆண்டவர் இயேசு மாற்றத்தை உருவாக்குவார். நாம் ஆண்டவர் இயேசுவினுடைய உடலை உட்கொள்கின்ற பொழுதெல்லாம் நம்மிடமும் நம்முடைய குடும்பத்தாரிடமும் மாற்றத்தை வேண்டி தொடர்ந்து பயணிப்போம். நம் ஆண்டவர் இயேசு நம்மையும் நம் குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். Alleluia. Praise the Lord. Ave Maria.